தர்ப்பணம் எதுக்காக கொடுக்கிறோம்? நம்ம முன்னோர்கள் அல்லது குலதெய்வம், அதன் மூலமாக ஏற்பட்ட தோஷங்கள், அதன் மூலமாக நான் வாழ்க்கையில் அனுபவிக்கிற பெரும்பாலான கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், இதிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தர்ப்பணமே கொடுக்குறோம். தர்ப்பணத்தை எப்படி கொடுப்போம்? ஒரு கடற்கரையிலேயோ நதி தீரங்களிலேயோ அல்லது புராதனமான ஆலயங்கள்லேயோ போய் யாராவது ஒருத்தர் மூலமா நம்ம தர்ப்பணத்தை ஒரு காரியமாக செய்வோம். அது நமக்கு சரியான முறைதானா அப்படின்னு கேட்டா, இங்கே தான் சித்தர்களோட அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் அப்படிங்கிற தத்துவத்தை நாம நினைவுபடுத்த வேண்டியதா இருக்குது. நாம யார் அப்படின்னு கேட்டா, நம்ம முன்னோர்களுடைய ஜீன்களுடைய தொடர்ச்சி. ஒவ்வொரு ஜீன்கள்லையும் நம்ம முன்னோர்களுடைய டிஎன்ஏ இருக்கும். இந்த டிஎன்ஏ தான் நம்ம முன்னோர்களுடைய அந்த பதிவுகளை, கர்ம பதிவுகளை எல்லாம் நம்ம வாழ்க்கையில பலனாக வெளிப்படுத்துறது. நீங்க வெளியில ஒரு விஷயத்தை செய்யறதின் மூலமா இங்கே இருக்கக்கூடிய டிஎன்ஏ பதிவுகளை மாற்ற முடியுமான்னு கேட்டா நூறு சதவீதம் முடியாது. உங்க முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தினுடைய டிஎன்ஏ எங்கு உருவாகி இல்லதோ, எங்கு இருந்து செயல்படுதோ அந்த இடத்துல அந்த பதிவுகளை அழிக்க தெரிகிற ரகசியத்தோட நாம பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த பதிவுகள் விலகும், அந்த பித்ரு அல்லது குலதெய்வத்தின் மூலமா ஏற்பட்ட தோஷங்கள் விலகும், வாழ்க்கை சுகபோகமா மாறும். நமக்குள்ளார சரி பண்ண வேண்டிய முறைக்கு பேர் தான் சுய தர்ப்பணம். வெளியில் செய்வதால் முடியவே முடியாது.